ஓராண்டுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் தந்த அனுமதியால் இந்த இடத்திலே நின்று பேசுகிற வாய்ப்பை பெற்றமைக்கு நான் பெரிதும் மகிழ்கிறேன். இது தேர்தல் களம் மற்ற கட்சிகளுக்கு, உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு இது ஒரு போர்க்களம், ஒரு புரட்சிகர அரசியல் மாறுதலுக்கான போர்க்களம். போர் என்பது ஆயுதங்களை வைத்து தாக்கிக் கொள்வது, துப்பாக்கி வைத்து சுட்டுக் கொள்வது என்று அல்ல, கருவிகளை ஏந்தி போராடுவது மட்டுமல்ல, ஆகச் சிறந்த கருத்தியல் புரட்சியை முன்வைப்பதும் போர்தான். இங்கே எனது அருமை உறவுகளுக்கு அதிகமாக ஒன்றும் விளக்கி எடுத்துச் சொல்ல வேண்டிய தேவை இல்லை, எல்லாவற்றையும் நன்கு அறிவார்கள். இது நோன்பு காலம், எல்லோரும் தொழுகையில் இருப்பீர்கள். இங்கே ஒரு காலம் வரும், அது அழிவுக்கான காலம். அப்போது துரோகம் இழைக்கும் நீதிபதிகள், பொய்யுரைக்கும் வழக்குரைஞர்கள், அநியாயம் செய்யும் அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் தோன்றுவார்கள். அந்த காலகட்டத்தில் நீ வாழ நேரிட்டால் நீ அவர்களுக்கு வரி செலுத்தி விடாதே என்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் நாம் வரி செலுத்துவதோடு தொடர்ச்சியாக வாக்கையும் செலுத்திக் கொண்டிருப்பதுதான் மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. இத்தனை ஆண்டு கால ஆட்சி எந்த மாற்றத்தையும் எந்த முன்னேற்றத்தையும் இந்த நாடு மக்களும் சந்தித்ததில்லை. சர்வாதிகார ஆட்சி முறை என்று சொல்வது கூட இதற்கு சரியா இருக்காது. ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி முறை என்றுதான் சொல்லணும். கொஞ்சம் நினைவுபடுத்தி பாருங்கள், ஒரே நாளில் பணம் செல்லாது என்று சொல்லிவிட்டார்கள். 1000 ரூபாய் செல்லாது, 2000 ரூபாய் தான் செல்லும் என்று சொல்லிவிட்டார்கள். அந்த நேரத்தில் நாடும் மக்களும் பட்ட துன்பத்தை நீங்கள் கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும். கருப்பு பணத்தை ஒழிப்போம், ஊழல் லஞ்சத்தை ஒழிப்போம், தீவிரவாதத்தை ஒழிப்போம் என்றுதான் இந்த பணம் செல்லாது என்று அறிவித்தார்கள்.
ஆனால் ஊழல் லஞ்சத்தை ஒழித்தால் எதற்கு இத்தனை கருப்பு பணத்தை ஒழித்தால் எதற்கு இத்தனை முதலாளிகள் வீடிலே அமலாக்கத்துறை சோதனை நடக்கிறது என்பதை அறிவார்ந்த மக்கள் நீங்கள் கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டும்.